இப்ப வாசித்த வசனங்கள் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரத்திலும் ஏசாயாவிலும் லூக்கா இருபத்தி ஒன்னிலும் இந்த வசனங்கள் எல்லாம் எதை சொல்லிட்டு இருக்கு? இந்த காணப்படுகிற அத்தனையும் அழிவுக்குட்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல நாம திங்க் பண்ண வேண்டியது இந்த விஷயம், இதெல்லாம் அழிவுக்குட்பட்டது, அழிந்து போகும், அதுல கன்ஃபார்ம்டு. ஆனா இது இவ்வளவு காலம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கேரண்டி இருக்கு. அழிவுக்குட்பட்டது தான், ஆனா இத்தனை வருஷம் இத்தனை காலம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கேரண்டி இருக்கு. ஆனா எந்த கேரண்டியும் இல்லாத ஒன்று மனிதன். இது அப்படியே ஒரு சில ஒரு சென்டென்ஸா எழுதிங்க. காணப்படுகிறவைகள் அனைத்தும் அழிந்து போகும், ஆனால் அவைகளுக்கு முன்பாக மனிதன் மறைந்து போக நேர்ந்தால் இவைகள் இருந்த வண்ணமாகவே இருக்கும், அவைகளை மனிதன் தொடவோ உபயோகிக்கவோ முடியாது. இப்ப கவனிங்க, இந்த ரெண்டுக்கு இடையில டிஃபரன்ஸ். இந்த காணக்கூடிய எல்லாமே மாயை தான், ஆனா அழிந்து போகுங்கிறது கன்ஃபார்ம். அதுக்கு முன்னதாகவே மனிதன் மறைந்து போக நேர்ந்தா இந்த இது இந்த இது எல்லாமே இருக்கும், இந்த காணக்கூடியது எல்லாமே இருக்கும், அது அதோடைய எண்டு டேஸ் வர வரைக்கும் இருக்கும். அதுக்கு முன்பாக இவன் மறைந்து போக நேர்ந்தா இந்த அழிவுக்கு உட்பட்டது இருக்கும், அதை இவன் உபயோகிக்க முடியாது, தொடவும் முடியாது, உபயோகிக்க முடியாது.
பார்க்க பார்க்க கூட முடியாது.
அப்பதான் பாதாளத்துக்கு அனுப்பிச்சிடுறாரு.
பார்க்க செக் பண்ணிடுறாரு, அதான் பார்க்க கூட முடியாது.
இது அப்படியே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம யூஸ் பண்ண பென்னு அங்கே தான் இருக்கும், நம்ம யூஸ் பண்ண ஃபோன் அங்கே தான் இருக்கும், எந்தன்னு எது யூஸ் பண்ண முடியாது. இப்ப சொல்லுங்க, எல்லாமே மாயைக்கு உட்பட்டது. அந்த மாயையிலும் மாயையானவன் மனிதன். வேதம் சொல்லுது, மாயையிலும் மாயையானவன். எழுதிங்க இப்ப வசனம். மாயையிலும் மனிதன் லேசானவன், அதை விட அதை விட மோசம்ங்கிறார். Waste piece. ஏன் இதை இதை நீங்க நல்லா ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா மெய்ஞானி ஆயிடுது. ரியலைஸ் பண்ணாத வரைக்கும் பெரிய பிரில்லியன்ட்டுங்கிற பேர்ல பைத்தியமா சுத்திட்டு இருப்பான். நான் சொல்றது புரியுதா? பெரிய பிரில்லியன்ட்டுங்கிற பேர்ல நான் நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், அதை படிச்சிருக்கேன், எனக்கு எல்லா எல்லா திறமையும் இருக்கு, எனக்கு எல்லாமே எல்லாம் தெரியும், நான் நினைச்சா இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி தன்னை பிரில்லியண்டா காமிச்சிக்கிட்டு பைத்தியமா சுத்திட்டு இருப்பான். மனிதன் எல்லாமே மாயை. அதுல இந்த அழிந்து போகக்கூடிய மாயை எல்லா மாயையை விட அதை விட மோசமான மாயை மனிதன் அப்படிங்கிறத ஒருவன் புரிஞ்சுட்டானா உலகத்துக்கு இவன் பைத்தியமா தெரியுவான், ஆனா இவன் தான் மெய்ஞானி.
வசனங்கள் எழுதுங்க, புரியும். சங்கீதம் முப்பத்தி ஐந்து சாரி முப்பத்தி ஒன்பது ஐந்து ஐந்தாவது வசனமும் பதினோராம் வசனமும். முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஐந்து மற்றும் பதினொன்று, நூத்தி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் மூன்று மற்றும் நான்கு, அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்பது ரெண்டு ஒன்பது, ஏசாயா நாற்பது பதினேழு, நாற்பது பதினேழு வாசிச்சிருவோம். இதோ என் நாட்களை நாலு விரற்கடை அளவாக்கினீர், என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கு. அந்த வார்த்தை பாருங்க, என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது, எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம். ஆனா இதெல்லாம் கிறிஸ்தவத்துக்கு வந்து தீண்டத்தகாத வசனங்கள். ஆனா வாலாக்கமல் தலையாக்குவேன் கீழாக்கமல் வாலாக்குவேன் மட்டும்தான் திரும்ப திரும்ப நூறு வருஷம் ஆன பிறகும் கூட எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம். இந்த எந்த மனுஷன்ல இதுல யாரெல்லாம் அடங்குவானுங்க கொஞ்சம் சிந்திக்க பார்ப்போம்.
எல்லாம் பாஸ்டர்,
நான் ஐஏஎஸ், ஐபிஎஸ், நான் இன்ஜினியர், டாக்டர், லாயர், நான் ரெவரண்ட் பிஷப், நான் ரெவரண்ட் பிஷப், ஆர்ச்சி பிஷப்.
அதானி, அம்பானி.
எந்த மனுஷனும் மாயையே. அதுல என் ஆயுசு நாட்களை நாலு விரற்கடை அளவாக்கினீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாலு விரற்கடை அளவுங்கிறது இந்த இது four into three four into three that's mean one twenty. மனுஷனுக்கு ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் நியமிக்கப்பட்டிருக்குது. அந்த ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல மனிதன் இருக்க போகிறது நூற்றி இருபது வருஷம் தானே, என் ஆவி என்றைக்கும் அவனோடு போராடுவதில்லை.
Ten to twenty one finger thirty years.
ah இந்த இந்த ஒரு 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 கட்டு இருக்குல்ல, இதுக்கு பேர் ஒரு விரற்கடை. இது நாலு விரற்கடை அளவாக்கினீர்.
ஆதியாகமத்தில் ஆறு வந்து அந்த நூத்தி இருபது வருஷம் ஆறாயிரம் வருஷம்
ஆமா, அதான் அந்த கேலண்டர் நாட்கள் கேலண்டருக்குள்ள வரணும்.
கோடி வருஷம்.
மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் நூற்றி இருபது வருஷம் தானே, அவனோடு என்னுடைய ஆவி என்றைக்கும் போராடுவதில்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த நூற்றி இருபது வருஷம் அகைன் லிட்ரலா இல்லை. நான் சொல்றது புரியுதா? நூற்றி இருபதுனா மனுஷ இந்த பூமியில வாழ்றமே அந்த நூத்தி இருபது வருஷம் இல்ல, அது ஸ்பிரிச்சுவல் எம்ப்ளமேட்டிக் டேஸ்.
அதாவது ஆவிக்குரிய அடையாள குறியீட்டு நாட்கள் அது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த நூற்றி இருபது வருஷங்கிறது ஜூப்ளியில பேசுறாரு. ஒன் டுவெண்ட்டி ஜூப்ளி இயர்ஸ் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி இன்டூ ஃபிஃப்டி, ஜூப்ளினா fifty, one twenty into fifty six thousand years. மனிதன் பூமியில் இருக்க போறது ஆறாயிரம் வருஷம்.
ஆறாயிரம் வருஷம்.
இந்த ஆறாயிரம் வருஷம் அவருடைய பார்வைக்கு ஒன்றும் இல்லாது. ஆறாயிரம் வருஷமே அவருடைய பார்வைக்கு ஒன்றும் இல்லையாம, அதாவது ஆதாம் காலத்திலிருந்து கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை வரைக்கும் உள்ள டோட்டல் பீரியட் இதுவே அவருடைய பார்வைக்கு ஒன்றும் இல்லையே. அப்புறம் நமக்கு இருக்கிற ஆயுசு நாட்கள் எவ்வளவு எவ்வளவு எப்படி இருக்குன்னு யோசிங்க. அதையும் நம்ம கணக்கு போட்டிருக்கோம் நம்ம ஏற்கனவே, ஞாபகத்தில் இருக்கா? அவருடைய பார்வைக்கு ரெண்டு மணி நேரம், ரெண்டு நாளே eighty four years, eighty four years.
எழுபது எண்பது
அப்ப கூர்ந்து கவனித்தார். அப்ப கூர்ந்து கவனிச்சோமானால் நம்முடைய தனிப்பட்ட ஆயுசு நாட்கள் எடுத்தாலும் சரி, மொத்தமா பூமியில மனிதன் ஆதாமிலிருந்து கிறிஸ்துவ வரைக்கும் மொத்தமா மனித இனம்னு ஒண்ணு பூமியில வாழ்கிறதுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கு பாருங்க. அந்த கால்குலேஷன் எடுத்தாலும் சரி, six thousand years, one twenty jubilee years, இது எதுவுமே தேவனுடைய பார்வைக்கு புரியலையா? ஆயுசு நாட்கள் உமது பார்வைக்கு அதாவது இருக்கு அதுல,
புள்ளை போல பூ போல.
என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது. ஆகையினாலதான் எந்த மனுஷனும் மாயையே. நூத்தி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் மூன்று நான்கு வாசிங்க.
கர்த்தாவே, மனுஷனை நீர் கவனிக்கிறதற்கும் மனுபுத்திரனை நீர் எண்ணுகிறதற்கும் அவன் எம்மாத்திரம்? மனுஷன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான், அவன் நாட்கள் கடந்து போகிற நிழலுக்கு சமானம்.
அவன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான், நிழலுக்கு சமானம் அவனுடைய நாட்கள் எல்லாம். இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது. நாங்க மட்டும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து விசுவாசமா இல்லை. அப்படிலாம் மனுஷன் வந்து மாயைக்கு ஒப்பெல்லாம் கிடையாது. உபவாசம் இருந்து நாங்க ஜெபம் பண்ணோம்னா ஐநூறு வருஷம் வாழ்வோம். யாராவது சொல்ல முடியுமா?
ஆயுசு நாட்கள் அவருடைய கரங்களில்.
அப்ப இதெல்லாம் இந்த இந்த ரியாலிட்டியை யாராவது ஓவர் கம் பண்ண முடியுமா? இந்த ரியாலிட்டியை யாராலும் ஓவர் கம் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனாலதான் மனுஷன் கடந்து போகக்கூடாத எல்லையை தேவன் அவனுக்கு நியமித்தாருன்னு சொல்லுது. அதுக்கு அர்த்தம் புரியுதா? சரி, அதை வாசிப்போம்.
அறுபத்தி ரெண்டு ஒன்பது பட படிக்கல, அது படிச்சிருங்க.
கீழ் மக்கள் மாயையும் மேல் மக்கள் பொய்யுமாமே. தராசிலே வைக்கப்பட்டால் அவர்கள் எல்லோரும் மாயையிலும் லேசானவர்கள்.
மாயையிலும் லேசானவர்கள். இப்ப மாயைங்கிறது என்ன நம்ம ஏற்கனவே முதல்ல கிளாசிஃபை பண்ணிட்டோம். மாயையிலும் லேசானவன் யாரா? ஏன் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது புரியுதா உங்களுக்கு? வானம் பூமி அழிந்து போகக்கூடியது. சோ ஆகவே இது மாயைங்கிறது விளங்குது. மனிதனை மாயையிலும் லேசானவன் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு புரியுதா?
மாயைக்கு கேரண்டி இருக்கு, வருஷம் இருக்கும், அழி வரைக்கும் இருக்கும்.
இந்த மாயைக்கெல்லாம் ஒரு கேரண்டி இருக்கு, இத்தனை காலம் வேலிடிட்டி இருக்கு.
நம்மளுக்கு அது கூட இருக்கும்.
ஆஹ்
அதனாலதான் இந்த ராத்திரி எடுத்துக்கொள்ளப்பட்டால் நினைப்ப
எடுக்கப்பட்டால் என்ன ஆகும்? அப்ப கீழ் மக்கள் மாயையாக மேன்மக்கள் பொய்யும் என்று சொல்லி தராசுல வைக்கப்பட்டா
இனிமே
ரெண்டு பேருமே ஒண்ணும் கிடையாது, லேசானவன், மாயையிலும் லேசானவன். இதுல இந்த கீழ் மக்கள் மேன்மக்களுக்கு இவன் அடிச்சுக்கிறான் பாருங்க, நாங்களாம் மேன்மக்கள், நீங்களா கீழ் மக்கள், அதனால கீழே உட்காந்துருக்கீங்க, நாங்களாம் மேல உட்காந்துருக்கோம். அடிச்சுட்டு சாகுறாங்க. நான் தான் உயர்ந்த ஜாதி, நீ தான் கீழ்ந்த ஜாதி, நான் ரெவரண்ட்டு, நீ எல்லாம் நெருங்கவே கூடாது. பல ஊழியர்கள் மத்தியில் டெய்லி ஊழியர்கள் பழகுறதுனால பார்த்து பார்த்து எல்லாம் சலிச்சு போச்சு. அவங்க தொனியை எப்படி இருக்கும்னா, அவங்க பேசுகிற அந்த அந்த டோனு, அந்த அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஆட்டிடியூட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே
அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறாங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா.
அதுதான் அந்த டோன், யூஸ் பண்ற டோனு, அப்புறம் அந்த பாடி லாங்குவேஜ், இதுலேயே கண்டுபிடிச்சிடலாம்.
நான் என்ற அகம்,
ஆணவம் அதிகாரம்.
ஆமா
ஆணவம், ஆணவம் அதிகம்.
ஐயா சோதர ஐயான்னு சொன்னா ஆ
ஆ, ஆ, ஆ.
என்னவா வேதத்தை ஒன்றும் தெரியாது, ஒரு சஃபாரி ஒன்று போட்டுட்டு கோட் ஷூட் ஒன்று போட்டு இதெல்லாம் போட்டுக்கங்க, தப்பு இல்லை, அது கூட போட்டு தொலைங்க. ஊழியனுக்கு எதுக்கே கோட் ஷூட்டு? என்ன கார்பரேட் கம்பெனி எக்ஸிகியூட்டிவ் மீட்டிங்க்கா போறான்?
தடியும் வழி மாட்டு
கார்பரேட்ல எக்ஸிகியூட்டிவ் மீட்டிங்க்கு போறதுன்னு
கார்பரேட் மீட்டிங் தானேங்க நடத்துறேன்.
வேதத்தை பிரசங்கிக்கிறதுக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்கு வேலைக்காரன் கோட் ஷூட் போட்டு என்னமோ பெரிய ராயல் ஃபேமிலி மாதிரி. இது பெரிய வியாதி கிறிஸ்தவத்துக்கு, இது பயங்கர வியாதி. தெரியல, தங்களை தங்களை ராஜாக்கள் போல இம்ப்ளிமெண்ட் பிரசன்ட் பண்ண விரும்புறாங்க. நீ வேலைக்காரங்கிறாரு, செய்ய வேண்டிய கடமை மாத்திரம் செய்தோம் என்று சொல்லுங்கள், ட்ரைன் பண்றாரு. ஆனா மைண்ட்ல எல்லாம் சேர்ந்து ஆட்டிடியூட் என்ன வருது, நாங்கெல்லாம் மேன் மக்கள். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, மேன்மக்கள் கீழ் மக்கள் ரெண்டு பேருமே தராசுல வச்சா
மாயையிலே லேசானது.
மாயிலும் லேசான
மாயையிலும் லேசானவர்.
ஆமா, தராசுல வச்சா ரெண்டு ஒண்ணுமே இல்லைன்றாரு. ஏன் மாயையிலும் லேசானவர்கள் அப்படின்னா, பத்து ரூபா பெண்ணுக்கு கூட ஒரு வேலிடிட்டி இருக்கு, இவனுக்கு வேலிடிட்டியே கிடையாது.
ஆனா இதுக்காக என் கடவுளே ரத்தம் சிந்துவாங்க. லேசானது மாயிலும் லேசானவர்களுக்காக தெய்வமே வந்து ரத்தம் சிந்தி
இதைத்தான் கொரிந்தியர்ல இன்னும் படிச்சுட்டு வந்துடும். ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சுல படிச்சோமே, அழி உள்ளதாகிய இது,
அழியாமை தரித்துக் கொள்வது.
அதுதான் ஃபோக்கஸ், அதுதான் கிறிஸ்தவம். அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் சுத்தி சுத்தி வரான். எதை ஃபோக்கஸ் பண்ணணுமோ அதை விட்டுட்டு, எதை சொல்லிக் கொடுக்கணுமோ, எதுக்கு ஆயத்தப்படுத்தணுமோ அதை சொல்லிக் கொடுக்காம, தானும் ஆயத்தப்படணும் மற்றவனையும் ஆயத்தப்படுத்தணும், இதை சொல்லிக் கொடுக்காம அழி உள்ளதுக்கே அவனை ட்ரைன் பண்ணிட்டு இருக்கான். அப்படின்னா இதோட சேர்ந்து நீ அழிஞ்சு போ. அதுக்காக தான் பிரிச்சுட்டு இருக்கோம். அழியாமை தரிக்கிறது தான் நம்முடைய நம்முடைய டார்கெட்டு. அது அது அதை அதை விளங்கணும்னா இது அழி உள்ளதுங்கிறத முதல்ல புரிஞ்சாகணும். இல்லைன்னா இது வந்து மைண்ட் மனசுல வந்து நிற்கும். இது பெருமையா மேட்டிமையா நிக்கணும். யார் தெரியுமா, என் பேக்ரவுண்ட் தெரியுமா?
எங்க இருந்து வந்து அவனுக்கு தெரியாது அவனுக்கு முதல்ல.
இதுதான் அந்த மேன்மக்கள் அப்படிங்கிற சிந்தை. நீ மேன்மக்கள்னா சொல்லு, கீழ் மக்கள்னா சொல்லு, தராசுல வச்சா தேவனுடைய பார்வையில ரெண்டு பேருமே மாயையிலும் லேசானவன். அந்த வார்த்தை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏன் மாயிலும் லேசானவன்? எல்லாமே மாயை, ஆனா அதுக்கு வேலிடிட்டி இருக்கு, இவனுக்கு வேலிடிட்டி கிடையாது. அதனால மாயையிலும் லேசானவன். புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது.
அறுபத் ஏசாயா நாற்பது பதினேழு.
சகல ஜாதிகளும் அவருக்கு முன்பாக ஒன்றுமில்லை. அவர்கள் சூனியத்திலும் சூனியமாகவும் மாயையாகவும் எண்ணப்படுகிறார்கள்.
சூனியத்திலும் சூன்யம். சூன்யம்னா
தன்னை தானே வச்சுக்கிறேன்.
பூஜ்யம்.
யூனியன் யூனியன்.
சூனியத்திலும் சூனியம், முட்டையிலும் முட்டை. ஆனா இதுல ஆச்சரியம் என்னன்னு கவனிச்சீங்கன்னா, இந்த மாயிலும் லேசானவன் முட்டையிலும் முட்டையானவன் தான் இட்டர்னிட்டியை இன்ஃபினிட்டியை தரிக்க வேண்டியவன். இவன் தான் இன்ஃபினிட்டியை தரிக்க வேண்டியவன். அப்ப எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னு புரியுதா? இதுதானே இது சபைகள்ல திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கணும் ஜனங்களுக்கு. இதெல்லாம் ஒரு நாள் கேட்டால் மறந்து போயிடும். நம்ம யூனிவர்சிட்டியில இந்த சப்ஜெக்ட் இதுக்கு முன்னாடி படிச்சவங்களாம் மறந்து போயிட்டாங்க. திருப்பி இது ரிவ்யூ பண்ண வேண்டியது இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தினந்தோறும் இது சிந்தனைகள்ல ஓடணும். எல்லாம் மாயை.
ஆகவேதான் எந்த மனுஷனும் மாயை என்பது நிச்சயம், மனிதன்
விருதாவா.
விருதாக சந்தேகப்படுகிறான். குறிப்பா அவன் கடந்து போகக்கூடாத எல்லை அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இல்யூஷனுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தாச்சு. செக்ஷன் பி இன்ஃபினிட்டிக்கு போவோம். அழியாமையை விளங்குவோம்.